இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Kuala Lumpur Selangor இந்திய வர்த்தக சம்மேளனத்தின் தலைவர் பதவிக்கு VKK Rajasekaran போட்டி. கோலாலம்பூர் சிலாங்கூர் இந்திய வர்த்தக சம்மேளனத்தின் நடப்பு தலைவர் நிவாஸ் ராகவனை எதிர்த்து VKKK Rajasekaran போட்டியிடவிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த தேர்தலில் கடுமையான போட்டிக்கு மத்தியில் நிவாஸ் வெற்றி பெற்று தலைவர் பதவிக்கு தேர்வானார். இவ்வாண்டு நடைபெறவிருக்கும் தேர்தலில் சம்மேளனத்தின் ஆயுட்கால உறுப்பினரான ராஜசேகரன் தலைவர் பதவிக்கு போட்டியிடவிருக்கிறார். நடப்பு துணைத் தலைவரான அவர் மூத்த தலைவர்களுக்கு வழிவிட்டு தலைவர் பதவிக்கு போட்டியிடாமல் இருந்து வந்தார். தற்போது சம்மேளனத்தை திறன்பட வழிநடத்த தேர்தலில் போட்டியிட வேண்டுமென உறுப்பினர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அவர் களமிறங்கியுள்ளார்.
வணக்கம், என் பேர் VKK Rajasekaran. இன்னைக்கு வந்து நான் ஒரு டெபுட்டி பிரசிடென்ட் வந்து கேஎல் ஸ்லாங்கோ இந்திய வர்த்தக சங்கத்தில் இருக்கேன். மொதல் வாட்டி வந்து அந்த சங்கத்தில் வந்து போகும்போது நான் 2004ல் இருந்தேன். அப்போ தான் வந்து ஒரு கவுன்சில் மெம்பராக வந்தேன். 2012ல் வந்து நான் வந்து ஒரு செக்ரட்டரி ஜெனரலாக வந்து அப்பாயிண்ட் பண்ணாங்க. அன்னைக்கு முன்னாள் தலைவர் வந்து மதுசூதன். 2017ல் வந்து நான் வந்து வைஸ் பிரசிடெண்டாக தேர்ந்து பெற்று எடுத்தேன். இதுக்கு அப்புறமா வந்து 2016ல் நான் ஒரு டெபுட்டி பிரசிடெண்டாக வந்து மொதல் வாட்டி வந்தேன். இன்னைக்கு 3 டேர்மாக வந்து டெபுட்டி பிரசிடெண்டாக இருக்கேன். இந்த வருஷம் வந்து கேஎல் ஸ்லாங்கோ இந்திய வர்த்தக சங்கத்தில் வந்து எலெக்ஷன் AGM வந்து இந்த 28 ஏப்ரலில் நடக்க போகுது. நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். இன்னைக்கு இந்த வருஷம் ஒரு தலைவர் பதவிக்கு வந்து நான் வந்து ஒரு மனு தாக்கல் கொடுக்கலான்னு இருக்கேன். அதாவது மெம்பர்ஸ் கூட பேசும்போது கலந்துக்கும் போது அவங்க வந்து நல்ல சப்போர்ட்டும் நல்ல ஆதரவும் கொடுக்குறாங்க இந்த போட்டிக்கு போகிறதுக்கு. மெம்பர்ஸோட ஆதரவு வந்து ரொம்ப பலமாக நிச்சயமாக இருக்கணும்னு இந்த நான் நம்பிக்கைப்படுறேன். டெஃபினெட்லி வந்து இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு நான் பார்க்குறேன்.
சம்மேளனத்தின் பெரும்பாலான உறுப்பினர்கள் ஆதரவை பெற்றுள்ள ராஜசேகரனை எதிர்த்து நடப்பு தலைவர் நிவாஸ் தமது பதவியை தற்காத்துக் கொள்வாரா என்பது தற்போது பேசும் பொருளாகி உள்ளது. கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலமாக ராஜசேகரன் சம்மேளனத்தில் உறுப்பினராக இருந்து சேவையாற்றி வருகிறார். பெரும்பாலான உறுப்பினர்களுக்கு அவர் நன்கு அறிமுகம். சம்மேளனம் இன்று இந்த அளவிற்கு வளர்ச்சி அடைந்திருப்பதற்கு அவர் முக்கிய காரணமாவார். எனவே இம்முறை தலைவர் பதவிக்கான தேர்தல் அனல் பறக்கும் வகையில் அமையும் என நம்பப்படுகிறது.
இதற்கிடையில் ஜனநாயக முறைப்படி போட்டியை வரவேற்பதாக நிவாஸ் கூறினார். போட்டி இருந்தால்தான் அந்த அமைப்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதன் மூலம் சிறந்த தலைவர்கள் உருவாக முடியும். மேலும் கடந்த தேர்தலில் தாம் தமது ஆதரவாளர்களுடன் அணிவகுத்து போட்டியிட்டது போன்று இம்முறையும் போட்டியிடுவதாக நிவாஸ் கூறினார். இத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இம்மாதம் 18ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது. ஆண்டு கூட்டம் மற்றும் தேர்தல் 28ஆம் தேதி பெத்தாலிஞ்செயா சிவிக் சென்டரில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈப்போ இந்திய முஸ்லிம் பள்ளிவாசலில் சிறப்பு தொழுகை. இஸ்லாத்தில் ஏழைகளை கௌரவிப்பது மிகவும் முக்கியமான நல் அமலாக இருக்கிறது. அதனால் அந்த ஈகை திருநாளில் ஏழைகளுக்கு இரக்கம் காட்டுவது அல்லாவுக்கு மிக பிரியமானதாக இருக்கிறது. அந்த ஈதுல் பித்ரு இந்த நன்னாளில் ஈப்போ இந்திய முஸ்லிம் பள்ளிவாசலில் ஆயிரக்கணக்கான மக்கள், வெளிநாட்டினர் ஆகியோர் அந்த சிறப்பு தொழுகையில் கலந்து கொண்டார்கள். ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறிக் கொண்டதோடு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டனர். அதோடு இத்தொழுகையில் உலக மக்களுக்காக பிரார்த்திக்கப்பட்டது என்று ஈப்போ இந்திய முஸ்லிம் பள்ளிவாசலின் செயலாளர் சிராஜுதீன் பின் மிராஷா கூறினார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என் பெயர் முகமது யாசிர் அரபாத். இப்போ இந்திய முஸ்லிம் பள்ளிவாசலுடைய இமாமாக இருக்கின்றேன். இன்றைய தினம் வரலாற்று சிறப்புமிக்க பேரா மாநிலத்தினுடைய ஈப்போ இந்திய முஸ்லிம் பள்ளிவாசலே நோன்பு பெருநாள் ஈதுல் ஃபித்ருடைய தொழுகை மிக சிறப்பாக விமர்சையாக நடந்து முடிந்தது. கிட்டத்தட்ட 1000 பேர்கள் வெளிநாட்டு வாழ் மக்கள், அதே போன்று ஈப்போவில் வாழக்கூடிய இந்திய முஸ்லிம்கள் அனைவரும் ஒரு 1000 பேர் இதில் இந்த தொழுகையிலே கலந்து கொண்டார்கள். எல்லோருக்கும் ஈகை திருநாள் ஈதுல் ஃபித்ருடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஈகை என்றாலே பிறருக்கு கொடுத்து மகிழ்வது, ஈதுல் ஃபித்ர் என்றாலே பிறரை சந்தோஷப்படுத்துவதுதான் இந்த உன்னதமான இந்த ஈதுல் ஃபித்ருடைய நோக்கமாக இருக்கிறது. இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்திலே 30 நாட்கள் நோன்பிருந்து அவர்கள் நல்ல அமல்கள் செய்து அதற்கான பரிசாக இறைவன் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஈதுல் ஃபித்ரை எங்களுக்கு தந்திருக்கிறான். மக்கள் எல்லாம் ஒன்று கூடி சிறப்பான முறையிலே அவர்களுக்கு ஒருவருக்கு மத்தியிலே அவர்கள் நல்ல சந்தோஷமான முறையிலே அவர்களை நட்புகளை வெளிப்படுத்தி ஈத் முபாரக் சொன்னார்கள். மனித நேயம் தழைக்க, மத நல்லிணக்கம் இந்த உலகத்திலே உருவாக அதுபோன்ற எல்லா மக்களுக்காக வேண்டியும் பிரார்த்தனை செய்யப்பட்டது. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இன்றைய நாளை போன்று அல்லாஹு தஆலா சிறப்பான நாளாக எல்லோருக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
எனது பேர் முகமது நியமத்துல்லா. எனது இஸ்லாமிய சொந்தங்கள் அனைவருக்கும் எனது இனிய நோன்பு பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது துப்புள் குடி உறவுகளுக்கும் எனது இனிய நோன்பு பெருநாள் வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் ஹாஜி மொஹிதீன் பாட்சா. எல்லா சமூக இந்திய முஸ்லிம் சமுதாய அனைவருக்கும் என்னுடைய பெருநாள் வாழ்த்துக்கள்.
காலை 8:30 மணியிலிருந்து சுமார் 9:30 மணி வரையிலும் தொழுகை, தக்பீர், குத்பா ஆகியவைகள் சிறப்பாக நடைபெற்றது. இதில் உஸ்தாத் அப்துல் காதிர் உளவி, உஸ்தாத் முகமது யாசர் அராபாட் மகளரி, உஸ்தாத் முகமது நசீர், உஸ்தாத் முகமது அப்பாஸ் ஆகியோர் தங்களது பணிகளை சிறப்பாக செய்தனர். டத்தோ அமாலுடின் இல்லத்தில் ஹரிராயா விருந்து உபசரிப்பு. ஹரிராயா பெருநாளை முன்னிட்டு அரசியல் தலைவர்கள் மற்றும் சமூக தலைவர்கள் தங்களின் இல்லங்களில் உபசரிப்புகளை நடத்தினர். பேரா மாநில இந்தியர் கால்பந்து சங்க தலைவர் டத்தோ அமாலுடின் இஸ்மாயில் ஈப்போவில் உள்ள தமது இல்லத்தில் நோன்பு பெருநாள் திறந்த இல்ல உபசரிப்பை நடத்தினார். இதில் பிரமுகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மாநில ஆட்சிக்குழு உறுப்பினரும் மாநில இந்திய விவகாரங்களுக்கான தலைவருமான ஆ. சிவனேசன் இந்த உபசரிப்பில் கலந்து கொண்டார். அதோடு நோன்பு பெருநாளை கொண்டாடும் அனைத்து முஸ்லிம் சகோதரர்களுக்கும் பெருநாள் வாழ்த்துக்களையும் ஆ. சிவனேசன் தெரிவித்துக் கொண்டார். வாகனமோட்டி தாக்கப்பட்ட விவகாரம், 4 பாகிஸ்தானியர்கள் கைது. சாலை விபத்தில் சம்பந்தப்பட்ட வாகனமோட்டி ஒருவரை தாக்கியதாக கூறப்படும் 4 பாகிஸ்தானிய பிரஜைகளை போலீசார் கைது செய்துள்ளனர். தெலுக்கின்தான் பீடோர் சாலையின் 16வது கிலோமீட்டரில் நிகழ்ந்த அந்த சாலை விபத்தில் 3 பாகிஸ்தானியர்கள் உயிரிழந்ததன் எதிரொலியாக அந்த வாகனமோட்டி தாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. வாகனமோட்டி மற்றும் 4 ஆடவர்களை உட்படுத்திய கைகலப்பு தொடர்பில் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட காணொலி மூலம் அந்த 4 சந்தேக பேர்வழிகளும் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டதாக ஹீலிர் பேரா மாவட்ட போலீஸ் தலைவர் ACP Ahmad Adnan Ahmad Basri கூறினார். கஞ்சா போதைப் பொருளை உட்கொண்டிருந்ததாக சந்தேகிக்கப்படும் அந்த 36 வயது காரோட்டி தாம் தாக்கப்பட்டது தொடர்பில் போலீசில் புகார் செய்துள்ளார். நோன்பு பெருநாளை முன்னிட்டு தொழுகையில் கலந்து கொள்ள பள்ளிவாசல் நோக்கி சென்று கொண்டிருந்தவர்கள் மீது கார் ஒன்று மோதியதில் மூவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததோடு மேலும் மூவர் கடுமையான காயங்களுக்கு உள்ளாகியது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய ஆடவர் aviton shalom இன்று நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டார். 6 துப்பாக்கிகள் மற்றும் 200 தோட்டாக்களுடன் மலேசியாவில் பிடிப்பட்ட இஸ்ரேலிய ஆடவர் aviton shalom மீது இன்று காலை கோலாலம்பூர் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அவர் நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டார். அந்நபர் மீதான குற்றப்பத்திரிகை நீதிபதி தஸ்னிம் அபுபக்கார் முன்னிலையில் வாசிக்கப்பட்டது. பிரான்ஸ் நாட்டின் கடப்புதலை பயன்படுத்தி மலேசியாவிற்கு வந்த அவர் மார்ச் 26ஆம் தேதி தலைநகரில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் 6 துப்பாக்கிகள் மற்றும் 158 தோட்டாக்களை வைத்திருந்ததாக குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. தம் மீதான குற்றச்சாட்டை மறுத்த aviton shalom விசாரணை கோரினார். அவருக்கு ஜாமீன் வழங்கப்படாத நிலையில் அடுத்த விசாரணை மே 21ஆம் தேதி நடைபெறும் என நீதிபதி தஸ்னிம் அபுபக்கார் தெரிவித்தார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.